இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சபரிமலை செல்லக்கூடிய ஐயப்ப பக்தர்களுக்கு உதவுவதற்காக கேரள அரசு உருவாக்கியுள்ள பயண வழிகாட்டியான சுவாமி சாட்போட். அதாவது தமிழ்நாடு அரசுக்கு கேரள மாநிலம் பத்தனம்திட்டா மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு கடிதம் எழுதினார். அந்த வகையில் ஐயப்ப பக்தர்களுக்கு தேவையான உதவிகளை இந்த சுவாமி சாட்போட் மூலம் பெற்றுக்கொள்ளலாம் என்றும் அறிவிச்சுக்கிறாங்க. ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. சபரிமலை ஐயப்பன் திருக்கோயில் கேரள மாநிலம் பத்தனம்திட்டா மாவட்டத்தில் அமைந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் இருந்து சபரிமலைக்கு ஏராளமான பக்தர்கள் ஆண்டுதோறும் சென்று வருகின்றனர். கடந்த ஆண்டில் சபரிமலைக்கு சென்ற தமிழ்நாட்டை சேர்ந்த பக்தர்கள் அடிப்படை வசதி பாதுகாப்புமின்றி சிரமப்பட்டதாக தகவல்கள் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உடனடி நடவடிக்கையை மேற்கொண்டார்கள். அதன்படி தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலாளர் அவர்கள் கேரள அரசின் தலைமைச் செயலாளருடன் தொடர்பு கொண்டு கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் தமிழ்நாட்டு ஐயப்ப பக்தர்களுக்கு கேரளாவில் தக்க அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கப்படும் என்றும் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் என்றும் கேரள மாநில தலைவர் தலைமைச் செயலாளர் உறுதியளித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டில் ஐயப்ப பக்தர்கள் தமிழ்நாட்டிலிருந்து சபரிமலை செல்வதில் இடர்பாடுகள் ஏதேனும் ஏற்படுமானால் தமிழ்நாட்டு ஐயப்ப பக்தர்களுக்கு உதவும் வகையில் சுவாமி சாட்போட் எனும் Whatsapp செயலி உருவாக்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் இருபத்தி நான்கு மணி நேரமும் உதவிகள் பெற முடியும் என்று தமிழ்நாடு அரசுக்கு தெரிவித்தது கேரள மாநில பத்தனம்திட்டா மாவட்ட ஆட்சித்தலைவர் கடிதம் எழுதியுள்ளார். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் ஒரே நேரத்தில் கூடுவதால் எதிர்பாராத வகையில் விபத்துக்கள் ஏதேனும் ஏற்படுமானால் அல்லது அவசர உதவிகள் ஏதேனும் தேவைப்பட்டால் அத்தகைய தருணங்களில் இந்த சுவாமி சாட்போட் எனும் பயண வழிகாட்டி கைபேசி எண்ணான ஆறு இரண்டு மூன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் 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 மூலம் ஹாய் என குறுஞ்செய்தி அனுப்பினால் உதவிகள் உடனே கிடைக்கும். அதாவது இந்த சாட்போட் மூலம் காவல்துறை, தீயணைப்பு சேவைகள், மருத்துவ உதவிகள், வன அதிகாரிகள் மற்றும் உணவு பாதுகாப்புக்கான அவசர தொலைபேசி எண்களையும் பெற்றுக்கொள்ள முடியும். இது அவசர நேரங்களின் போது உடனடி சேவைகளை பக்தர்களுக்கு அளிக்கிறது. மேலும் இந்த சுவாமி சாட்போட் வாயிலாக சபரிமலைக்கு செல்லும் தமிழ்நாட்டு பக்தர்கள் சபரிமலை ஐயப்பன் கோயில் திறக்கும் நேரம், பூஜை நேரம், அருகில் உள்ள கோயில்கள், தங்குமிடம், உணவகம், விமான நிலையம், ரயில் நிலையம், பேருந்து நிலையம் ஆகிய தகவல்களையும் கேரள மாநில அரசு போக்குவரத்து கழக பேருந்து வந்து செல்லும் நேரங்களையும் எளிதில் அறிந்து கொள்ள முடியும். சபரிமலைக்கு மண்டல மகர விளக்கு பூஜை காலங்களில் வருகை தரும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஐயப்ப பக்தர்கள் குறித்த காலத்தில் வந்து செல்வதற்கு ஏற்ற வசதிகளையும் பாதுகாப்பு மற்றும் கோயில் தொடர்பான சேவைகளையும் இந்த சுவாமி சாட்போட் எளிதில் வழங்குகிறது.
தமிழ்நாட்டிலிருந்து சபரிமலைக்கு செல்பவர்கள் இந்த விவரங்களை அறிந்து கொண்டு சிரமம் இல்லாமலும் பாதுகாப்பாகவும் சென்று தரிசனம் செய்து வரலாம். இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் பார்த்தா ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன். பயண நேரங்களில் ஏற்படும் சிரமங்களையும் உங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களையும் போக்குவதற்காக சுவாமி சேட்போட்டை கேரள மாநில அரசு உருவாக்கியிருக்கிறாங்க. அதுக்கு உண்டான நம்பர் ஆறு இரண்டு மூன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். இதில் ஹாய் என அனுப்பி உங்களுக்கு தேவைப்படும் தகவல்களை உடனே பெற்றுக்கொள்ளலாம். ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.